அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். 2 வருஷ கெடேரி நல்லா உடம்பு வைக்கணும் சார், நல்ல கர்ப்பப்பை வளர்ச்சி வரணும், அதுக்கு என்னென்ன மருந்து கொடுக்கணும், என்ன உணவு முறை அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. நம்ம மருந்து அப்படின்றதே விட்டுடுவோம். முதல்ல நம்ம என்னென்ன தீவனத்தை எப்படி எப்படி கொடுத்தா, எப்பப்போ கொடுத்தா அது வந்து நல்ல விஷயங்களை கொடுக்கும் அப்படின்றத மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். இந்த சமச்சீர் தீவனம் சமச்சீர் தீவனம் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா, அந்த சமச்சீர் தீவனத்தை பால் மாட்டுக்கு மட்டும் கொடுத்துட்டு வந்தோம்னா நம்ம வந்து பண்ணையை லாபகரமாக கொண்டுட்டு போக முடியாது. இன்றைய கன்று தான் நாளைய பசு. இன்றைக்கி நாம் வளர்க்கக்கூடிய கலப்பின மாடுகள் 18 மாதத்துலே, 18 மாதம் ஒன்றரை வருஷம், ஒன்றரை வருஷத்துலேயே வந்து பயிருக்கு வந்துடணும். 2.5 வருஷத்துக்குள்ளே கண்ணை போட்டுடணும். அப்படி நம்ம பராமரிக்கிறோம் அப்படின்னா தான் நம்ம அந்த தொழிலை வந்து துரிதமாக பண்ணுறோம் அப்படின்றது நியாயமான ஒரு விஷயம். இப்போ இன்றைய கன்று தான் நாளைய பசு. இப்போ இன்றைய கன்று நாளைய பசுவாக ஆகணும் அப்படின்னா அதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. அதுக்கு சில வழிமுறைகள் என்ன அப்படின்னா, கன்றுக்குட்டி பராமரிப்பு அப்படின்னு ஒரு காணொலி போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். அதில் நிறைய விஷயங்களை கன்றுக்குட்டி வளர்ப்பில் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். கன்றுக்குட்டிக்கு முதல்ல வருஷத்துக்கு 2 வாட்டி மாட்டுக்கு நம்ம குடற்புழு நீக்கம் பண்ணுறோம். கன்றுக்குட்டிக்கு வருஷத்துக்கு 4 வாட்டியாவது பண்ணணும் குறைஞ்சபட்சம். அப்போ 4 வாட்டி பண்ணிங்கன்னா தான் கன்றுக்குட்டி பருவத்தில் கரெக்டாக அந்த உடல் எடையை அச்சீவ் பண்ணும். அப்போ தீவனம் வந்து 21வது நாள்லேருந்தே நம்ம கொடுக்கலாம். என்ன தீவனம் கொடுக்கணும்னு சொல்லாதீங்க. நான் இந்த சமச்சீர் தீவனத்தில் எப்படி தீவனம் உற்பத்தி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி தீவனத்தை கன்றுக்குட்டிலேருந்தே ஆரம்பிக்கணும். கன்றுக்குட்டி கொடுக்கணும், கிடேரி கொடுக்கணும், பால் மாட்டுக்கு கொடுக்கணும், வெத்து மாட்டுக்கு கொடுக்கணும். இப்போ இந்த கன்றுக்குட்டிக்குலேருந்து நம்ம கொடுக்க ஆரம்பித்தாதான் மாடு நல்ல வளர்ச்சி வரும். வளர்கிற பருவத்தில் அதுக்கு கொழுப்பு சத்தும் புரதச்சத்தும் அதிகமாக தேவைப்படும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தீவனங்களை கொடுத்துட்டு வரணும். அப்போ கொடுக்குறோம், முதல்ல குடற்புழு நீக்கம் பண்ணணும். அதுக்கப்புறம் தீவனத்தை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி 18 மாதத்தில் மாடு நல்ல உடல் எடைக்கு வந்துடும், நல்ல கர்ப்பப்பை வளர்ச்சியும் இருக்கும். இதுக்காக நம்ம தனியாக மருந்து கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் எதுவும் கிடையாது. தாதுப்பு கலவை கொடுத்தாலே போதும். நீங்கள் வந்து தீவனம் போட்டுட்டு தீவனத்துக்கு கூட தாதுப்பு கலவை தினசரி ஒரு 20 கிராம், கன்றுக்குட்டினா 20 கிராம் கொடுத்துட்டு வந்தீங்கனாலே சரியான நேரத்தில் நல்ல வளர்ச்சி வரும். வேறு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பண்ண தேவையில்லை. ஏன்னா நிறைய பேர் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கன்றுக்குட்டி என்ன வயசாகுதுன்னு கேட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என் இடுப்பளவு தான் இருக்கும். ஆனால் 1.5 வயசுன்னுவாங்க, பெருசாக வயிறு இருக்கும், பெருமுடி அடிச்சிட்டு இருக்கும். அதெல்லாம் ஏன் வளரலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ளே வந்து குடற்புழு அதிகமாக இருக்கும். இன்னொன்று, நாமளுமே தீவனத்தை கம்மியாக கொடுத்துட்டு வருவோம். ஏன்னா பால் மாட்டுக்கு மட்டுமே நம்ம தீவனம் கொடுத்து பழகிறதால இந்த கன்றுக்குட்டிகளுக்கு கொடுக்காம விடுறதால இந்த பிரச்சனைகள் வருது. இன்னும் பேஸ்மெண்ட் போட்டால் தானே வீடு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ இது வந்து கன்றுக்குட்டி அப்படின்றது பேஸ்மெண்ட். நம்ம கன்றுக்குட்டியிலேருந்தே அந்த வளர்ப்பை ஆரம்பித்தாதான் அது பின்னால் ஒரு நல்ல மாடாக வரும். இன்றைய கன்று நாளைய பசு. சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.